வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகள்லேருந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே பானுப்பிரியா அப்படிங்கிற ஒரு நடிகை திரையுலகத்தை தன் கைக்குள்ளே வச்சுருந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த நடிகையாக இருந்தாங்க. இவங்களுடைய நடிப்பு திறமை அப்படிங்கிறது எந்த ரோலை கொடுத்தாலுமே பின்னி பெடல் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ரோலாகவே மாறிடுவாங்க. குறிப்பாக ஒரு படத்தில் ஒரு ரவுடி கேரக்டர் எடுத்து பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆண் ரவுடி கூட அப்படி ஒரு நடிச்சிருக்க முடியாது, அந்த அளவுக்கு அந்த ரோலை எடுத்து பண்ணியிருப்பாங்க. மனோரமாவும் அவங்களும் போட்டி போட்டுட்டு நடிச்சிருப்பாங்க சத்யராஜ் அவர்களுடைய பங்காளி அப்படிங்கிற திரைப்படத்தில். பரதநாட்டியம் சிறந்த நாட்டிய கலைஞராக இருந்திருக்காங்க. பெரும்பாலும் இவங்களோட திரைப்படத்தில் இது நல்லாவே தெரியும். அதுக்கு தகுந்த கதாபாத்திரங்களும் ஏற்று நடிச்சிருக்காங்க. தொலைக்காட்சி தொடர்கள்லையும் நடிச்சிட்ருக்காங்க. இவங்களோட கண் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு பவர்ஃபுல்லான கண்ணாக இருக்கும். கண்ணே ஒரு நடிக்கும். இவங்க ஆக்ட் பண்ணலைன்னா கூட அந்த கண்ணில் ஒரு நடிப்பு இருக்கும். இவங்க ஐடெக்ஸ் விளம்பரத்தில் நடித்து ரொம்பவே பிரபலமானவங்க. ஆதர்ஸ் கௌசில் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. மெல்ல பேசுங்கள், தென்றல் தொடாத மலர், ஆறாரோ ஆரீராரோ, சிறையில் பூத்த சின்ன மலர், புது மனிதன், கோபுர வாசலிலே, சத்திரியன், பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், அழகன், பிரம்மா, தளபதி, தைப்பூசம் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு இவங்களது போய்கிட்டே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடத்துக்கான ஸ்வர்ண கமலம் திரைப்படத்துக்காக சிறந்த நடிகைக்கான நந்தி விருது இவங்களுக்கு கிடைச்சது. ஃபிலிம்ஃபேர் விருதும் இந்த படத்துக்காக கிடைச்சது. ஆறாரோ ஆரீராரோ திரைப்படத்துக்காக தமிழ்நாடு அரசோட சிறப்பு விருதும் இவங்களுக்கு கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு மாநில விருது பார்த்திங்கன்னா அழகன் திரைப்படத்துக்கு கிடைச்சது. சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, நந்தி விருது அப்படின்னு பல தடவை வாங்கியிருக்காங்க நடிப்பு திறமைக்காகவே. நடிப்பு ராட்சசி பானுப்பிரியா அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும் இவங்களோட கேரக்டரும் இவங்களோட ஆக்டிங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி ஆந்திர பிரதேசத்தில் பிறந்தவங்க. இவங்களோட தங்கை நிசாந்தி பார்த்திங்கன்னா சினிமாவில் எங்கள் ஊர் பாட்டுக்காரன் திரைப்படம் மூலமாக ரொம்பவே பிரபலமானவங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தொலைக்காட்சி தொடரான ஆரியமான் அப்படிங்கிறதுலையும் நடிச்சிருந்தாங்க. பானுப்பிரியாவோட மற்றொரு தங்கை ஜோதி பிரியா, இவங்களும் தொலைக்காட்சி தொடரில் நடிச்சிருக்காங்க. பல மொழிகளில் நூற்றி பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க பானுப்பிரியா. தெலுங்கில் மட்டுமே ஐம்பத்தைந்து திரைப்படங்கள், தமிழில் நாற்பது திரைப்படங்கள், ஹிந்தி மொழியிலும் நடிச்சிருக்காங்க.
மலையாளம், கன்னடம் பல மொழிகளில் நடித்த ஒரு சிறந்த நடிகை. தன்னோட பதினேழாவது வயதில் நடிக்க ஆரம்பித்தவங்க. முதல் தமிழ் திரைப்படம் பார்த்திங்கன்னா மெல்ல பேசுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. தெலுங்கில் சித்தாரா அப்படிங்கிற திரைப்படம் இவங்களோட முதல் திரைப்படம். அழகன் திரைப்படத்தில் சங்கீத ஸ்வரங்கள் அப்படின்னு ஒரு பாடல் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். அதில் ஒரு நடன கலைஞராக இவங்க கதாபாத்திரம். அந்த படம் முழுக்க பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பாங்க. போலீஸ் கேரக்டர்லாம் செம்மையாக இவங்களுக்கு செட் ஆகும். அந்த அளவுக்கு அப்போது இருந்த எல்லா கேரக்டர்லேயும் பொருந்தி நடிக்கக்கூடிய ஒரு நடிகையாகவும் இருந்தாங்க. கொஞ்சம் ரஃப்பான கேரக்டர்ஸு, அதே போல் டைலாக் டெலிவரிலாம் பார்த்திங்கன்னா இவங்க கோவத்தில் பேசுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வார்த்தை ஒன்று ஒன்று தெரிச்சு வரும். அப்படி இருக்கும் இவங்களோட டைலாக் டெலிவரி. இவங்களோட பாடி லாங்குவேஜும் ரொம்ப அருமையாக இருக்கும். திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கேரக்டர்கள் எடுத்து நடிக்கிற ஒரு சில நடிகைகள் தான் இருக்காங்க. இப்போது பார்த்திங்கன்னா நிறைய ரஃப் கேரக்டர்ஸ்லாம் எடுத்து நடிக்கிறவங்க யாருமே இல்லை. ஆனால் பானுப்பிரியா அவங்களோட கேரக்டர்லாம் பார்த்திங்கன்னா சாஃப்டான கேரக்டரும் அவங்களுக்கு ரொம்பவே பொருந்தி வரும், ரஃப்பான கேரக்டரும் அவங்களுக்கு ரொம்பவே பொருந்தி வரும். அந்த அளவுக்கு அவங்களோட நடிப்பு திறமை இருக்கும். இவங்களோட வாழ்க்கை துணை ஆதர்ஸ் கௌசல். இவர் மிகச்சிறந்த நடன கலைஞரின் மகன். இவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினஞ்சாம் தேதி ஆந்திர பிரதேசத்தில் பிறந்தவங்க. இன்றைக்கி அவங்களுடைய பிறந்த தினம். திரைத்துறையில் இப்போ ஒரு சில கேரக்டர்கள் எடுத்து நடிச்சிட்ருக்காங்க. மேலும் அவர்கள் பல வெற்றி படங்களில் நடிக்கணும் அப்படின்னு வாழ்த்தலாம். அவங்களுக்கு நம்மளோட பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். அழகன் திரைப்படத்தில் வர்ற அந்த கேரக்டரு பொதுவாகவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பானுப்பிரியா அவங்களோட கதாபாத்திரத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரம் எது? கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.